திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே தில்லைவாழ் அந்தணர் சருக்கம், அதிலே இயற்பகை நாயனார் புராணம் பார்க்க இருக்கிறோம். மொத்தம் முப்பத்தி ஆறு பாடல்களில் இவரது சரித்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. திருத்தொண்ட தொகையிலே இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லியிருக்கிறார். அதே வகை நூலில், அதாவது திருத்தொண்டர் திருவந்தாதியிலே, செய்தவர் வேண்டியது யாதும் கொடுப்ப சிவன் தவனாய் கை தவம் பேசி நின் காதலியை தருக என்றலுமே மைதிகள் கண்ணியை ஈந்தவன் வாய்ந்த பெரும் புகழ் வந்து எய்திய காவிரி பூம்பட்டினத்துள் இயற்பகையே என்று இருக்கிறது. இதைத்தான் இப்போது விரித்து சொல்ல போகிறார் சேக்கிழார் சுவாமிகள். சென்னி வெண்குடை நீடு அனபாயன் திருக்குலம் புகழ் பெருக்கிய சிறப்பின் மன்னு தொல் புகழ் மருதநீர் நாட்டு வயல் வளம் தர இயல்பினில் அளித்து பொன்னி நல்நதி மிக்க நீர் பாய்ந்து புணரி தன்னையும் புனிதமாக்குவது ஓர் நல் நெடும் பெரும் தீர்த்தம் முன்னுடைய நலம் சிறந்தது வளம் புகார் நகரம். இப்போ புகார் நகரத்தினுடைய சிறப்பை சொல்லுகிறார். எப்படி இருக்கிறதா அப்படின்னா, செல்வ செழிப்பு கொண்ட நகரமாக இருக்கிறதா. அனபாய சோழன் பிறந்த மரபு வழியாக அந்த சிறப்பும் செல்வமும் பெருமையும் இருக்கா, மேம்பட்டு இருக்கிறதாம் அந்த நகரம். இதுக்கு என்ன சொல்றாரு பாருங்க, இது பழமையான நகரம், புகழுடைய நகரம், மருத நிலத்தில் அமைந்திருக்கும் நாடு. அதனால நீர் நில எல்லாம் நீரும் நிலமும் அப்படியே எல்லாம் என்ன செய்கிறது, வேளாண்மை அப்படியே செழித்து வளர்ந்து எல்லாரும் செல்வந்தர்களாக வாழ்கிறார்கள் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட காவிரி நதி பாய்கின்ற அந்த நகரத்திலே வளம் கொழிக்கும் நகரம் பூம்புகார். அந்த காவிரி பூம்பட்டினம் என்கிற பூம்புகார், அதுதான் அவருடைய ஊர். இங்கே அனபாய சோழனை பற்றி சொல்ல வந்த ஆசிரியர் என்ன செய்கிறார் பாருங்க, அந்த நாட்டு வளத்தை, குல மரபின் சிறப்பை, அரசன் அரசாட்சி செய்த திறத்தை, அங்கே காவிரி பாயும் இயல்பை, அதை எல்லாத்தையும் வரிசையா சொல்லிக்கிட்டே போறார். அக்குலப்பதி குடிமுதல் வணிகர் அளவில் செல்வத்து வளமையின் அமைந்தார். செக்கர் வெண்பிறை சடையவர் அடிமை திறத்தின் மிக்கவர். மறை சிலம்படியார் மிக்க சீரடியார்கள் யாரெனினும் வேண்டும் யாவையும் இல்லை என்னாதே இக்கடல் படி நிகழ முன்கொடுக்கும் இயல்பின் நின்றவர் உலகு இயற்பகையார். அவருக்கு பேர் என்னன்னு சொல்லவே இல்லை, முதல்ல இருந்தே இயற்பகையார் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு வராரு. எப்படிப்பட்ட காவிரி பூம்பட்டினத்திலே வணிகர் குலத்திலே பிறந்தவரா அவரு. அளவுக்கு அதிகமான செல்வ செழிப்பு, அதாவது கோடீஸ்வரன் அப்படி இருக்கிறாரு. அவர் என்ன செய்வாராம், சிவபெருமானுடைய தொண்டர்கள் இருக்கிறார்களே, வேதங்களையே திருவடிகளில் சிலம்பாக அணிந்து கொண்டிருக்கிற இந்த சிவபெருமான் இருக்கிறாரே கூத்தபிரான், அவருடைய அடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வேண்டும் பொருள் எதுவாக இருந்தாலும் இன்னார் இனியார்னு எதுவும் பார்க்க மாட்டாராம். எல்லோருக்கும் தடையே சொல்லாம இல்லைன்னே சொல்லாம கொடுத்துக்கிட்டே இருப்பாராம். எப்படி கொடுப்பாராம்? இந்த உலகமே புகழும்படியாக அவர் புகழ் இந்த உலகம் முழுக்க பரவி இருக்கும் அப்படி கொடுத்துட்டு இருந்தாராம். இந்த உலக இயல்புக்கு முரண்பட்ட குணநலன்களை கொண்ட இயற்பகை அப்படிங்கிறாரு. முன் கொடுக்கும் இயல்பின் நின்றவர், எது கேட்டாலும் முந்திக்கிட்டு கொடுக்கிறவர். சரி, அவர் என்ன செய்தாரு? ஆறு சூடிய ஐயர் மெய்யடிமை அளவிலாதது ஓர் உளம் நிறை அருளால் நீருசேர் திருமேனியர் மனத்து நினைத்த யாவையும் வினைப்பட முடித்து மாறிலாத நல் நெறியினில் விளங்கும் மனையறம் புரி மகிழ்ச்சியின் வந்த பேரெல்லாம் அவர் ஏவின செய்யும் பெருமையே என பேணி வாழ்நாளில் அப்படின்னு போறாரு. என்ன பாருங்க, இறைவன் சிவபெருமான் இருக்கிறாரே, உண்மையாகவே இந்த கைங்கரியங்கள் அவருக்கு செய்யறதே அதெல்லாமே அப்படி ஒப்பற்றதாக மன நிறைவை தருவதாக இருக்கிறதாம். அவனுடைய அருளால் திருவெண்ணீர் பூசிய மேனியை உடைய சிவனடியார்கள் அவர் மனசுக்குள்ள நினைத்ததை எல்லாவற்றையும் அவங்க நினைக்கிறதுக்கு முன்னாடி செயல்ல முடிச்சு காட்டிடுவாரா இவர். மனம் கோணும்படியா ஒரு நாளும் நடந்ததில்லையா. எப்போதும் இல்லறமாகிய நல்ல நெறியை விரும்பி கடைபிடித்தாராம். மகிழ்ச்சியாக அவர் குடும்பம் நடத்துறாருன்னு சொல்றாங்க, அதுதான் அர்த்தம். எல்லாமே சிவனடியார்களுக்கான பணிவிடைகள், அதை செய்யறதன் வழியாக சந்தோஷம், அதுவே நமக்கு சிறப்பு, இதுதான் நம்முடைய கடமை அப்படின்னு வாழ்ந்து வருகிறாராம். அப்படி வாழ்ந்து வரும்போது ஒரு நாள் என்ன ஆச்சு? ஞானியர்களும் அறிஞர்களும் எவ்வளவு நுட்பமா ஆராய்ந்தாலும் அறிவதற்கு அரியவனாக இருக்கிறவன் யாரு? எம்பெருமான் சிவபெருமான். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன் அப்படின்னாரே மாணிக்கவாசக சுவாமிகள். அப்படிப்பட்டவன், அவன் வாக்குக்கெல்லாம் எட்டாதவன், எந்த வார்த்தைகளுக்குள்ளும் அடங்காதவன். ஆனா அவன்தான் சிற்றம்பலத்துக்குள்ளே எல்லாரும் பார்க்கிற மாதிரி ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டே இருக்கிறான். இந்த மாய வித்தை இருக்கே, அவன் செய்யற மாய வித்தை அது யாராலையும் புரிந்து கொள்ள முடியாதது. உமைய உமையம்மைக்காவது தெரிந்து செய்தானா, அல்லது அப்படி ஒருபோதும் பிரியாம இருக்கிறாளே அம்மா, அவளுக்காவது தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற அளவுல இருக்கா. ஆயும் நுண்பொருள் ஆகியும் வெளியே அம்பலத்துள் நின்று ஆடுவார் உம்பர் நாயகிக்கும் அஃது அறியவோ பிரியா நங்கைதான் அறியாமையோ அறியோ. அது நமக்கு தெரியலையாம். தூய நீரு பொன்மேனியில் விளங்க தூர்த்த வேடமும் தோன்ற வேதியராய் மாய வண்ணமே கொண்டு தம் தொண்டர் மறாத வண்ணமும் காட்டுவான் வந்தார். வந்துட்டாரு. எப்படி வந்திருக்காரு? இயற்பகையை சோதிக்க வேண்டும் என்றே வந்திருக்கிறார். மேனியெல்லாம் சுத்தமான தூய்மையான வெந்நீர் பூசி கொண்டிருக்கிறாராம். இப்படி பிறரை மயக்கும் அழகான வண்ணத்துடன் இப்படி ஒரு காமுகர் எண்ணம் கொண்டவன் போல வேடமும் போட்டிருக்காராம். காமுகனாக இருந்தால் தானே அடுத்தவனுடைய மனைவியை எனக்கு அனுப்பு அப்படின்னு கேட்க முடியும். அப்படி வந்திருக்கிறாராம். ஆனா பாக்குறவங்களுக்கு ஒரு மறையோன், வேதம் கற்று அறிந்தவன் அப்படி பார்த்த உடனே தெரியுமா அத்தகைய மாய வேடம். அப்படி எதுக்காக வந்திருக்கார்? இயற்பகை. அவர் என்ன செய்ய போகிறார், எப்படித்தான் அவருடைய வைராக்கியத்தை காப்பாத்துறாருன்னு உலகத்துக்கு காட்டணுமே, அதுக்காக வந்தாராம். இயற்பகை நாயனாரின் சிறப்பையும் பெருமையையும் உலகத்தார்க்கு காட்டும் பொருட்டுதான் அவர் வந்தார். அவருடைய வீட்டுக்கே வந்து சேர்ந்துட்டார். சரி, தன் உள்ளத்தில் இருந்த எண்ணத்தை அவன் வெளிப்பூச்சு காட்டி கொடுத்துவிடக் கூடாது என்பதில் குறியாய் இருந்தமையால் தான் இத்துணை பாடுபட வேண்டியிருந்தது. அது வேதியராக வந்திருக்கிறார், சிவனடியாராக தோன்ற வேண்டும். அப்பத்தானே அவர் நினைச்சதெல்லாம் நடத்தி கொடுப்பாரு. எல்லாருக்குமா கொடுப்பாரு? சிவனடியார்களுக்கு தானே கொடுப்பதாக அவருக்கு வைராக்கியம். அதனால சிவனடியாராகவும் வர வேண்டும். அதே நேரத்துல பெண்ணை குடுன்னு கேட்கிற அளவுக்கு காமுகனாகவும் தோன்ற வேண்டும். இதனால ரொம்ப கஷ்டப்பட்டு வேடம் புனைந்து கொண்டிருக்கிறாராம் இறைவன். அதைத்தான் இந்த பாடல்ல சொல்லி இருக்கிறாங்க. சரி, அப்படி வந்தவர் என்ன செஞ்சாரு? இந்த வேடத்தை வச்சுக்கிட்டு காவிரி பூம்பட்டினத்திலே உள்ள வணிகர்கள் வசிக்கும் தெருவுல அப்படியே இயற்பகை நாயனார் வீட்டை மெதுவா வந்து அந்த முனிவர் வேடத்திலே இருக்கிற எம்பெருமான் வந்து அடைந்து விட்டார். இதை பார்த்த உடனே இயற்பகை நாயனார் என்ன செய்யறாரு பாருங்க. என்னுடைய அப்பா மாதிரி நீங்க எல்லா உயிருக்கும் தலைவரான எம்பெருமானின் அடியவர் ஒருவர் வந்திருக்கிறார் அப்படின்னு இயல்பாவே அவர் மனசுக்குள்ள அடியவர்களை பார்த்தால் தோன்றுகிற சந்தோஷம், ஒப்பற்ற அந்த அன்பு அவருக்கு வெளிப்படுகிறதாம். உடனே எதிர்கொண்டு வணங்கி அவரை வழிபட்டு, வாங்க, முற்பிறவியில நான் என்ன தவம் செஞ்சேனோ அந்த தவத்தின் பயனாக என்னை தேடி வந்திருக்கீங்க, இங்க என்னுடைய வீட்டுக்கு எழுந்தருளி இருக்கிறீங்க அப்படின்னு சந்தோஷமா வரவேற்றாராம். சரி, இப்படி என்ன பண்ணிட்டு என்று கூறிய இயற்பகையார் முன் எய்தி நின்ற அக்கை தவ மறையோர் கொன்றைவார் சடையார் அடியார்கள் குறித்து வேண்டின குணம் எனக் கொண்டே ஒன்றும் நீர் எதிர்மறாது உவந்து அளிக்கும் உண்மை கேட்டு நும்பால் ஒன்று வேண்டி இன்று நான் இங்கு வந்தனன், அதனுக்கு இசையலாம் எனில் இயம்பலாம் என்றார். இப்ப என்ன சொல்றாராம், கொன்றைவார் சடையார் வந்திருக்காரே, அவருடைய அடியவர்களுக்கு, இறைவனுடைய அடியவர்களுக்கு அவங்க எது கேட்டாலும் நீங்க மறுக்காம கொடுப்பீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதனாலதான் இங்க வந்தேன், நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு வாக்கு கொடுத்தா நான் எனக்கு என்ன வேணும்னு சொல்லுவேன் அப்படிங்கிறாராம். அப்படியான்னு கேட்ட உடனே இயற்பகையார் என்ன செய்யறார் பாருங்க. என்ன அவ்வுரை கேட்டு இயற்பகையார் யாதும் ஒன்றும் என் பக்கம் உண்டாகில் அன்னது எம்பிரான் அடியவர் உடைமை, ஐயமில்லை, நீர் அருள் செய்யும் என்ன மன்னு காதல் உன் மனைவியை வேண்டி வந்தது இங்கு என அங்கணர் எதிரே சொன்ன போதிலும் முன்னையின் மகிழ்ந்து தூய தொண்டனார் தொழுது உரை செய்வார். இப்ப பாருங்க என்ன ஒரு நெஞ்சழுத்தம் இவருக்கு. சோதிக்கிறதுன்னு முடிவு, அதுக்காக இப்படியா வந்து சோதிப்பார், எப்படியும் சோதிப்பார். ஆனா சோதிக்கிறாரே அப்படின்னு வருத்தப்படக்கூடாதான் சிவபெருமான் கிட்ட. சோதிக்கிறவர் தான் கடைசியிலே ஜோதி வடிவாக காட்சியும் தந்து விடுகிறார். நம்மை இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நமக்கு விமோச்சனம் தருவதற்காகத்தானே வராரு. அதனால அதையெல்லாம் நினைக்க கூடாதான் அவர் இப்படி சோதிக்கிறாரேன்னு. சோதிக்கட்டும், அதுவும் அவனுடைய கருணையாலேயே அவனே சரி பண்ணுவான் அப்படின்னு விட்டுடணுமா. இப்ப பாருங்க இதுல என்ன சொல்றாரு, அப்படி நீ நான் நீ குடுக்கறேன்னு சொன்னா நான் என்னன்னு சொல்றேன் அப்படின்னாரு இல்லையா. கேட்ட உடனே இயற்பகை யாதும் ஒன்றும் என் பக்கம் உண்டாகில் அன்னது எம்பிரான் அடியவர் உடைமை, என்கிட்ட எது இருந்தாலும் அது அடியார்களுடைய சொத்து தான், அதனால எதை வேணும்னாலும் கேளுங்க அப்படின்ட்டாரு. ஒரு சந்தேகமும் வேண்டாம், நீர் அருள் செய்யும் அப்படின்ட்டார். நீ கேளியா அப்படிங்கிறார். உடனே கேட்டார் பாருங்க, இடி விழுந்தா போல, மண்ணு காதல் உன் மனைவியை வேண்டி வந்தது இங்கு, உன் மனைவியைத்தான் வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன், அவளைத்தான் நீ எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. அப்படி கேட்டதுக்கு அப்புறமும் நமக்கு இடி விழுந்தார் போலன்னு சொல்றோமே, அவருக்கு எப்படி இருந்ததா, முன்னையின் மகிழ்ந்து தூய தொண்டனார் தொழுது உரை செய்வாராம், வணங்கி சொல்றாராம். எப்படி முன்னாடி இருந்ததை விட நீ என் வீடு தேடி வந்தியே அது எனக்கு மகிழ்ச்சி, நான் பல பிறவிகள்ல செய்த பலன் அப்படின்னாரு. இப்போ அதை விட சந்தோஷமா இருக்காரா, ஏன்னா என்கிட்ட இருக்கிறத தானே கேட்டாரு, கொடுக்கறது ரொம்ப சுலபமே அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு. இது எனக்கு முன்பு உள்ளதே வேண்டி எம்பிரான் செய்த பேறு எனக்கு என்ன கதும் எனச் சென்று தம் மனை வாழ்க்கை கற்பின் மேம்படு காதலியாரை விதி மணக்குல மடந்தை இன்று உனை இம்மெய்த்தவர்க்கு நான் கொடுத்தனன் என்ன மதுமலர் குழல் மனைவியார் கலங்கி மனம் தெளிந்த பின் மற்ற இது மொழிவார். உடனே என்ன செய்யறாராம் பாருங்க, இது என் பேரு, எனக்கு எம்பிரான் கொடுத்த பெரும் பேரு ஐயா, இது என்கிட்ட இருக்கிறத கேட்டீங்களே இதோ கொடுக்குறேன் அப்படின்னு கதும் என சென்று உடனே விருட்டுன்னு போனாராம். போய் அவருடைய கற்பின் மேம்படு காதலியார் அப்படின்னாரு.
அவள் வந்து மனைவின்னு கூட அவர் சொல்லல, இல்லாள்னு சொல்லல, காதலி அப்படிங்கிறாரு. அவ்வளவு காதல் கொண்டவளாக அவரோடு கூடி வாழ்கிறாள் அந்த அம்மை இல்லறத்திலே. அவ்வளவு மனம் நிறைந்த காதல் கணவன் மீது இருக்கிறது, கணவனுக்கு மனைவி மீது இருக்கிறதுங்கிறதுனாலதான் அந்த காதலிங்கிற சொல்லையே அவர் பயன்படுத்தி கொண்டு வருகிறார் சேக்கிழார் சுவாமிகள். கற்பின் மேம்படு காதலி அவ, கற்பிற் சிறந்த பெண். அவளை இந்த பாரு, விரி மணக்குல மடந்தை இன்று உனை இம்மைத்தவர்க்கு நான் கொடுத்தனன். இந்த பாரு, அந்த அந்த முனிவர் வந்திருக்காரு பாரு, அவருக்கு நான் உன்னை கொடுத்துட்டேன் அப்படின்ட்டார். கொடுக்கவான்னு கேட்கல, கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டார் மனைவி கிட்ட. அவ ஒரு கணம் அப்படியே கலங்குகிறாள். ஏன்னா கற்பின் மேம்படு காதலி இல்லையா, அவளுக்கு ஒரு கலக்கம் ஏற்பட்டதாம். மதுமலர் குழல் மனைவியார் கலங்கி மனம் தெளிந்த பின், உடனே மனசு தெளிஞ்சிட்டாளாம். ஐயோன்னு உட்காந்து அழல, ஒரு கணம்தான் அப்படி தடுமாறினா சட்டுன்னு சுதாரிச்சு மனசு தெளிஞ்சிட்டா. அப்ப என்ன சொல்றாளாம், இன்று நீர் எனக்கு அருள் செய்தது இதுவேல் என் உயிர்க்கு ஒரு நாத நீர் உரைத்தது ஒன்றை நான் செய்யும் அத்தனை அல்லால் உரிமை வேறு உளதோ எனக்கு என்று தன் தனிப்பெரும் கணவரை வணங்க தாழ்ந்து தொண்டனார் தாம் எதிர்வணங்க சென்று மாதவன் சேவடி பணிந்து திகைத்து நின்றனள் திருவினும் பெரியாள். திருவினும் பெரியாள்ன்ட்டாரு. எப்பேற்பட்ட வார்த்தையை சொல்றார் பாருங்க சேக்கிழார் சுவாமிகள். இந்த பெண்ணை திருனா மகாலட்சுமி, மகாலட்சுமியை விட பெரியவளா அவ, அப்பேற்பட்ட குணவதி. என்ன சொல்றா, இன்று நீர் எனக்கு அருள் செய்தது இது, இதுதான் இன்னைக்கு நீங்க எனக்கு அருளினீங்க அப்படின்னா என் உயிருக்கு ஒரு நாதர் நீங்க தான். அவரே சொன்னதுக்கு அப்புறம் அத நான் மறுக்கிறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? அதனால என்று தன் தனிப்பெரும் கணவரை வணங்க தாழ்ந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமா போட்டு அடுத்து தொடங்குறாரு அவரு. அங்கதான் இருக்கிறது ஒரு கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் எப்படி மரியாதையோடு நடத்தி கொள்கிறார்கள், ஒருவர் மீது ஒருவருக்கு இருக்கும் மதிப்பு என்ன அப்படிங்கிறத சொல்றாரு. காதல் எங்கே உண்மையானதாக இருக்குமோ அங்கே மதிப்பு இருக்கும், மரியாதை கொடுத்து கொள்ளும் பண்பு இருக்கும் அப்படிங்கிறத சேக்கிழார் சுவாமிகள் இங்க சொல்றாரு. பாருங்க, உங்க சொல்ல மறுத்து பேசுறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அவர் காலில் விழ போனாளாம். உடனே தொண்டனார் தாம் எதிர் வணங்க, அவரும் உடனே அவளை வணங்குறாரு. ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் வணங்கி கொள்கிறார்கள். அதுதாங்க மரியாதை. அந்த பணிவு அவளிடம் இருக்கும்போது இவரிடமும் அந்த மரியாதை இருக்கு பாருங்க. அந்த குறிப்பால உணர்த்தி கொண்டு போகிறார் சேக்கிழார் சுவாமிகள்.
சரி, திகைத்து நின்றனள். இப்போ இதை பார்த்து மாதவன் சேவடி பணிந்து, இறைவனுடைய அந்த சேவடிகளை பணிந்து திகைத்து போய் நிற்கிறாள். யாரு? திருவினும் பெரியாள். அப்போ மாது தன்னை முன் கொடுத்த மாதவர் தாம் மனம் மகிழ்ந்து பேருவகையின் மலர்ந்தே யாது நான் இனி செய் பணி என்றே இறைஞ்சி நின்றவர் தம் எதிர்நோக்கி சாதி வேதியராகிய தலைவர் தையல் தன்னை யான் தனிக்கொடு போக காதல் மேவிய சுற்றமும் பதியும் கடக்க நீ துணை போதுக என்றார். இப்ப பாருங்க, மனைவிய குடுன்னாரு, குடுத்தாச்சு. இப்ப என்ன செய்யறது? ஐயா நீ கேட்டதை நான் கொடுத்துட்டேனா வேலை ஆச்சா அப்படின்னா இல்லையா, இன்னமும் வேலை இருக்குதான். என்ன சொல்றாரு? நான் உன் மனைவிய கூப்பிட்டுக்கிட்டு போவேன். அந்த அம்மையாரை அந்த வேதியரிடம் கொடுத்துட்டாரு. அப்ப அந்த வேதியர் சொல்றார், நான் மனம் மகிழ்ந்து முகமலர்ச்சியோட இனிமே இப்போ இங்க எனக்கு என்ன வேலை இருக்கு, இதுக்கு மேல செய்ய வேண்டிய தொண்டு என்ன இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே பரவாயில்ல நீ நல்லா இரு அப்படின்ட்டு இந்த அம்மையார் என்னோட வராங்க, நான் தனியா கூப்பிட்டுக்கிட்டு போகணும். இவரிடத்த உம்மிடத்துல மற்றவர்களுக்கு அன்பு இருக்குமே, உன்னுடைய உறவினர்கள் இந்த ஊர்க்காரர்கள் எல்லாம் இருப்பாங்களே, அந்த அம்மாவே என் கூட போக விடுவாங்களா? விட மாட்டாங்கல்ல. அதனால இந்த இடையூறுகளை எல்லாம் கடக்கணும், அதாவது இந்த ஊர் எல்லையை நான் கடக்கணும் பாரு, அது வரைக்கும் எங்களுக்கு துணையாக வா அப்படின்ட்டாரு. துணையாக வா, மனைவி துணைவியை தந்து விட்டார். இப்ப துணையாகவும் கூப்பிடுறாரு, அதுக்கும் போகிறதுக்கு இவர் தயாராயிட்டார். என்று அவர் அருளி செய்ய யானே முன்செய் குற்றேவல் ஒன்று இது தன்னை என்னை உடையவர் அருளி செய்ய நின்றது பிழையாம் என்று நினைந்து வேறிடத்து புக்கு பொன்திகழ் அருவை சாத்தி பூங்கச்சு பொலிய வீக்கி வாளொடு பலகை ஏந்தி எதிர் வணங்கி மிக்க ஆளறி ஏறு போல்வார் அவரே முன்போக்கி பின்னே தோள் இணை துணையே ஆகப் போயினார். துண்ணினாரை நீள் இடைப்பட முன்கூடி நிலத்திடை வீழ்த்த நேர்வார். எப்படியா அவரே கவசமெல்லாம் போட்டு கொண்டு விட்டாராம். முன்னாலேயே வாள் கையில் ஏந்தி இருக்கிறாராம், அதுக்கோட கேடயத்தையும் வைத்து கொண்டிருக்கிறாராம், பலகை வச்சிருக்கிறாராம், வாளோடு பலகை ஏந்திங்கிறாரு. முன்னால இவர் போறாராம், பின்னால இவர்கள் வருகிறார்கள். முன்னே தான் தன் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு தன்னை கடந்துதான் அவர்களை யாருமே நெருங்க முடியும் அப்படிங்கிறபடியா யார் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நேரா யார் வந்தாலும் வெட்டி வீழ்த்த தயாராக போய் கொண்டிருக்கிறார். அப்படி போகும்போது இந்த மனைவியார் சுற்றத்தாரும் வள்ளலார் சுற்றத்தாரும், இப்ப வள்ளல்னு பாருங்க, இந்த இடத்துலதான் முதல்ல சொல்றாரு வள்ளலார் சுற்றத்தாரா. அந்த அம்மையாருடைய உறவினர்களும் சரி இவருடைய உறவினர்களும் சரி, இணையது ஒன்று யாரே செய்தார் இயற்பகை பித்தனானால் புனை இழை தன்னை கொண்டு போவதாம் ஒருவன் என்று துணை பெறும் பழியை மீட்பான் தொடர்வதற்கு எழுந்து சூழ்வார். எல்லாம் இவன் என்ன பைத்தியம் ஆயிட்டானா?
இவன் கொடுத்தா உடனே அந்த பெண்ணை நான் அவன் கூட்டிட்டு போயிடுவானா? நம்மை மீறி இதெல்லாம் நடந்துருமா இந்த ஊர்ல? இப்படியெல்லாமும் இயற்கைக்கு விரோதமான செயல்களை செய்ய முடியுமா? அவனுக்கு பைத்தியம், வாங்க நாம காப்பாத்தி கொண்டு வருவோம் அந்த பெண்ணை அப்படின்னு அவர்களெல்லாம் எதிர்த்து இவனோட மல்லு கட்டுறதுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வருகிறார்கள். கோபம் வரத்தானே செய்யும், சாமானியர்களுக்கு வரத்தானே செய்யும். இந்த மாதிரி எல்லாரும் இயற்பகையை போல சிந்திக்க முடியுமா? எல்லாரும் கோபத்தோடு வருகிறார்கள். வேலோடு வில்லும் வாளும் சுரிகையும் எடுத்து மிக்க காலென விசையின் சென்று கடிநகர்புறத்து போகி பாலிரு மருங்கும் ஈண்டி பரந்த ஆர்ப்பு அரவம் பொங்க மால் கடல் கிளர்ந்ததென்ன வந்தெதிர் வளைத்து கொண்டார். அப்படியே கடல் சூழ்ந்த மாதிரி வந்து எல்லாரும் அவரை சுத்தி வளைச்சிட்டாங்களாம். எப்படி? ஆயுதங்களோட, சுரிகைனா உடைவாள், இல்ல வேல் வில்லு வாள் உடைவாள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் வேகமா வராங்க. வந்து இவர்களை சூழ்ந்து கொண்டார்கள் அப்படிங்கிறாரு. சரி, சூழ்ந்து கொண்டவர்கள் எல்லாம் அந்த ஊரோட எல்லை வரை அவர்களுக்கு துணையாக வழிகாட்டி சென்றார் இயற்பகை நாயனார். உலக உயிரினங்களுக்கெல்லாம் முக்தி வழிகாட்டக்கூடியவரான அந்த தூர்த்த வேதியர் யாரு? எல்லாருக்கும் முக்தி வழிகாட்டக்கூடியவன், ஆனந்த தாண்டவம் ஆடுகிறவன் தானே. அவனு இயற்பகை நாயனாரின் மனைவி மீது தனக்குள்ள அன்பை வெளிக்காட்டி கொண்டு செல்லுகிறார். அப்பொழுது இழி தகவுடையவனே, இங்கிருந்து போகாதே, நில். இங்கு எங்கள் குலத்தில் பிறர்க்கரிய கொடி போன்ற அந்த அம்மையாரை விட்டுவிட்டு உன் பழியை தீர்த்து கொள்ளும் பொருட்டு நீ மட்டும் தனியே செல்வாயாக அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரெண்டு பக்கமும் உறவினர்கள் வருகிறார்கள். அவரை சூழ்ந்து கொண்டு விட்டார்கள். அதான் பாருங்க, வழிவிடும் துணை பின் போத வழித்துணை ஆகியுள்ளார். கழிபெரும் காதல் காட்டி காரிகையுடன் போம்போதில் அழிதகன் போகேல் ஈண்டு அவ்வரும் குலக்கொடியை விட்டு பழிவிட நீ போ அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவர் நிப்பாரா? அவர் இங்க குறிப்பாக எவ்வளவு தெளிவாக சேக்கிழார் சுவாமிகள் சொல்றாரு பாருங்க. இயற்பகையின் மீது இறைவனுக்கு காதலா அப்படின்னா அவர் மீது காதல் இருக்கிறது, அவருடைய பெருமையை உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்றுதானே வந்திருக்கிறார். ஆனாலும் அதை விட அன்பு ஒரு படி மேல யார் மேல இருந்தது அப்படின்னா இயற்பகையினுடைய மனைவியின் மீதுதான் அவருக்கு அன்பு இருந்தது, கருணை இருந்தது. அதைத்தான் இந்த இடத்துல சொல்றாரு பாருங்க. கழிபெருங்காதல் காட்டினாராம். எப்படி? அந்த அம்மா கூப்பிட்ட உடனே, கணவன் சொன்ன உடனே வந்துட்டா பாருங்க. கற்பு கரசியாக இப்படி ஒரு பெண் இருக்கிறாளே, இறைவனின் அடியவர்களுக்கு சேவை செய்வதை பெருமை என்று கருதி கொண்டு தன் கணவன் சொன்ன வழியே வந்து கொண்டிருக்கிறாளே அப்படின்னு அந்த அம்மையார் மேலதான் இறைவனுக்கு இன்னமும் அன்பு பொங்கியது அப்படிங்கிறத இங்க சொல்கிறார். சரி, இப்படி எல்லாரும் சுற்றி வளைத்து நிற்கிறார்கள். சுற்றம் எல்லாம் சூழ்ந்து கொண்டு விட்டது. அந்த அம்மையாரோ தன் கணவன் என்ன சொன்னாரோ அதை செய்வதே தன் கடமை என்று இவர் கூட வந்துட்டு இருக்கிறாங்க. இறைவனோ வேதியர் வடிவத்திலே இந்த அம்மையார் மீதும் அப்படி ஒப்பற்ற அன்பு கொண்டவராக அவர் கூட கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. இப்படி ஒரு காட்சி நடந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்படியே எல்லாரும் சூழ்ந்து நிற்கும் பொழுது இனி என்ன நடக்கும், இயற்பகை என்ன செய்ய போகிறார், இறைவன் தன்னை எப்படி வெளிப்படுத்திக் கொள்ளப் போகிறார், நாளை பார்ப்போம்.